கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கே மகிமையுண்டாவதாக. ஆமேன். இன்னும் ஒரு புதிய நாளிலே உங்கள் அனைவரையும் காண்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தினமன்னாக்கு வரவேற்பதிலும் மகிழ்ச்சி அடைகிறேன். தினமும் நாம் ஆண்டவரின் வார்த்தை கேட்டு அவர் வசனத்தை தியானித்து அவர் நாமத்தை மகிமைப்படுத்தி கொண்டிருக்கிறோம். அதேபோல் இந்த நாளிலும் ஆண்டவரை மகிமைப்படுத்தவும் நாம் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளவும் நாம் இங்கு கூடி வந்திருக்கிறோம். நமக்காக சிஎஸ்ஐ பெத்தேல் திருச்சபையின் தலைமை போதகர் ஆண்டவரின் வார்த்தை வழங்க காத்து கொண்டிருக்கிறார். நாம் அவரின் வார்த்தையை கேட்டு இன்று ஆசீர்வாதங்களை அளவில்லாமல் பெற்றுக்கொள்வோம்.
பிதா, குமாரன், பரிசுத்தாவியானவருக்கு மகிமையுண்டாவதாக. ஆமென். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளின் காலை தியான வேளையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த தியான வேளைக்கு ஆரம்பமாக நாம் யாவரும் சேர்ந்து கிறிஸ்துவ கீர்த்தனையில் ஆறாவது கீர்த்தனை சீர்மிகு வான்புவி தேவா ஸ்தோத்திரம் என்ற பாடலை பாடி ஆண்டவரை மகிமைப்படுத்தலாம்.
சீர்மிகு வான்புவி தேவா ஸ்தோத்திரம், சிருஷ்டிப்பு யாவையும் படைத்தாய் ஸ்தோத்திரம், ஏர்குணனே ஸ்தோத்திரம், அடியார்க்கிரங்கிடுவாய் ஸ்தோத்திரம் மனேசா. ஜீவன் சுகம் பலன் யாவுக்கும் ஸ்தோத்திரம், தினம் தினம் அருள் நன்மைக்காகவும் ஸ்தோத்திரம், ஆவலுடன் ஸ்தோத்திரம், உனது அன்பினுக்கே ஸ்தோத்திரம் மனேசா. ஆத்தும நன்மைகட்காகவும் ஸ்தோத்திரம், அதிசய நடத்துதற்காகவும் ஸ்தோத்திரம், சாற்றுகிறோம் ஸ்தோத்திரம், உனது தகும் அன்புக்கே ஸ்தோத்திரம் மனேசா.
இந்த நாளிலும் கூட கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. தியானிக்கும்படியாக இந்த தியானத்திற்கு தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் நீதிமொழிகளின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். நீதிமொழிகள் 6:23. கட்டளையே விளக்கு, வேதமே வெளிச்சம், போதக சிக்ஷையே ஜீவ வழி. என் அன்பு சகோதர சகோதரிகளே, போதக சிக்ஷையே ஜீவ வழி. ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிறதான் அன்பின் தகப்பனே, இந்த கால தியான வேளைக்கு ஆயத்தமாய் இருக்கின்ற உம்முடைய பிள்ளைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளோடு பேசுங்க.
இன்று அவருடைய கண்ணீர் துடைக்கப்படட்டும், உடைந்த உள்ளங்கள் தேற்றப்படும். உம்முடைய வார்த்தைகளை கொண்டு பலப்படுத்துங்க, உம்முடைய வார்த்தைகளை கொண்டு விடுவீங்க. உம்முடைய வார்த்தைகள் ஜீவனுள்ள வார்த்தைகள். இன்று உம்முடைய வார்த்தைகளை கேட்கும்படி ஆவலோடு காத்திருக்கிற நம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் சந்திப்பீராக. இன்று அவர்களை விடுவியும், உம்முடைய வார்த்தைகளை கொண்டு போஷியும் சுவாமி. அவங்க பலவீனங்களில் உம்முடைய பலன் பரிபூர்ணமாக விளங்கட்டும். உம்முடைய வார்த்தைகள் அற்புதமானவைகள் என்பதை புரிந்து வார்த்தையின்படி தன் வாழ்வை கட்டி எழுப்ப உதவி செய்யும். ஸ்தோத்திரம் ஆண்டவரே. துதி கன மகிமை ஏறெடுக்க இயேசுவின் நாமத்தினால் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். எனக்கு அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்று சிந்திக்கும்படியாக ஆண்டவர் இன்று கொடுத்த இந்த வார்த்தை கட்டளைகள், வேதம், போதக சீட்சை. ஆண்டவர் கட்டளைகளை கொடுக்கிறார். தேவ ஆவியானவர் மூலமாய் நமக்கு வேதம் நம்முடைய கரங்களை கொடுக்கப்பட்டிருக்கிறது. பரிசுத்த ஆவியானவர் இன்று நமக்கு போதித்துக் கொண்டே இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் போதிக்கிறார். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியாகிய திரியேக கடவுளை இங்க பார்க்கலாம். இந்த வசனத்துல பிதாவாகிய கர்த்தர், பிதாவாகிய யெகோவா கட்டளைகளை கொடுக்கிறார். ஆண்டவருடைய வார்த்தை வேதம், குமாரனாகிய இயேசு கிறிஸ்து அதில் பார்க்க. போதக சிக்ஷை அனுதினமும் நம்மை விசுவாசத்துல நடத்துகின்ற தேவ ஆவியானவரை அதனூடாக பார்க்கலாம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, கட்டளையானாலும் வேதமானாலும் போதகமானாலும் அவைகள் நம்மை நல்வழிப்படுத்துவதற்காக, நம்மை விசுவாசத்துல நடத்துவதற்காக, அனுதினமும் நமக்கு வேண்டிய காரியங்களை கொடுக்கிற. 32ஆம் சங்கீதம் 8ஆம் வசனத்துல சொல்லுது போல, நான் உனக்கு போதித்து நடக்க வேண்டிய வழியை காட்டுவேன், உங்கள் மேல் என் கண்ணை வைத்து ஆலோசனை தருவேன்.
ஜனங்கள் இந்த உலகத்தை சார்ந்த காரியங்களுக்குள்ளே போய்விடக்கூடாது. என்னால் விடுவிக்கப்பட்டு நடத்தப்படுகின்ற பிள்ளைகள் விசுவாசத்துல, அன்பில, உறவுகளில ஆண்டவரை தேடணும் என்ற ஒரே ஒரு நோக்கம். ஆகவே தான் அவர் கட்டளைகளை மனுமக்களுக்கு கொடுக்கிறார். ஆண்டவருடைய சட்ட திட்டங்கள், கற்பனைகள், விசுவாசத்துல எப்படி நிக்கணும், நம்பிக்கையில எப்படி இருக்க வேண்டும், ஆண்டவருக்கு பிரியமான காரியங்களை எப்படி செய்யணும் என்பதை வெளிப்படுத்துவதற்காக இந்த கட்டளைகள் கொடுக்கப்படும். மோசேயை கொண்டு ஆண்டவர் இஸ்ரவேல் மக்களை நல்வழிப்படுத்துவதற்காக கட்டளைகளை கொடுத்தார். அவருடைய ஒரே குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்துல தன்னுடைய சாயலாக, தன்னுடைய மீட்பின் பணியை செய்வதற்காக தன் ஒரே குமாரன் இந்த உலகத்தில் அனுப்பினார். ஆண்டவருடைய பிரதான பிதாவினுடைய அன்பின் வெளிப்பாடாக இயேசு இந்த உலகத்துல இயேசுவாக வெளிப்பட்டார். யோவான் எழுதின சுவிசேஷம் 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் தெளிவுபடுத்துகிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்றளவும் போதனைகள் நடத்தப்படுகிறார், போதனைகள் கொடுத்து கொண்டே இருக்கிறார். கட்டளைகளை ஆசாரியர்களும் வேதப்பாரர்களும் திருச்சபையின் மூப்பர்களும் அன்று தவறுதலாய் பயன்படுத்த ஆரம்பித்தார். இன்று வேத புரட்டர்கள் பெருகி வேதத்தை தங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்றபடி, தங்களுடைய ஞானத்துக்கு ஏற்றபடி, தங்களுடைய திறமைகளை படிப்பையும் வெளிப்படுத்துவதற்கு ஏதுவாக இந்த வேதத்தை புரட்டி கொண்டிருக்கிறார். இன்று எனக்கு ஆண்டவர் வெளிப்பட்டார், ஆண்டவரை நான் பார்த்தேன், ஆண்டவர் என்னோடு பேசினார், நான் பரலோகம் போயிட்டு வந்தேன், பாதாளத்துக்கு போயிட்டு வந்தேன், என்னை இப்பொழுதுதான் ஆண்டவர் சந்தித்தார் என்று சொல்லி பல காரியங்கள், இது நடக்க போகிறது, அது நடக்க போகிறது என்ற தீர்க்க தரிசனங்களை சொல்லுகிறவர்களாக, வெளிப்பாடுகளை சொல்லுகிறவர்களாக, ஜனங்களை பிரியப்படுத்தும்படி, ஜனங்களை அச்சுறுத்தும்படி பூதாகரமாக ஆண்டவரை வெளிப்படுத்துகிற போதகங்கள் பெருகி போச்சு.
மெய் மறந்து, உன்னையே மறந்து பாடுறதும் ஆடுகிறதும் கொடுக்கிறதுமா மாறி போகிற உலகத்துல இன்று ட்ரெண்ட்ல இருக்கிறோம். போதகர் இந்த அப்படிப்பட்ட போதகர்கள் பெருகி போனார்கள், போதகங்களும் பெருகி போகுது. எது உண்மையாய் சத்தியம் என்று தெரியல. சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த சத்தியத்தை அறிந்தவர்களும் இல்லை, அறிவிக்கிறவர்களும் இல்லை, குறைந்து போனார்கள். இன்று விடுதலை மக்கள் இன்னும் பாவ அடிமைத்தனத்தில் இருக்கிறார். இந்த உலகத்தின் இச்சைகளுக்கும் பலவிதமான பாடுகளுக்கும் அடிமைகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். சாபத்தின் பிடியில மக்கள் உழன்று கொண்டிருக்கிறார். என் அன்பு சகோதரனே சகோதரி, ஒருவேளை இப்படிப்பட்ட பாடுகள் வேதனைகளுக்கு மத்தியில நீங்கள் இருப்பீர்கள் சொன்னால், இந்த ஆண்டவருடைய வார்த்தைகளை படியுங்க. ஆண்டவருடைய சமூகத்தில் உங்களை ஒப்பு கொடுங்க. ஆண்டவரோடு இணைந்து வாழ்கிற ஒரு வாழ்வை பெற்றுக்கொள்ளுங்கள். ஆண்டவர் இன்றைக்கும் உங்களை நேசிக்கிறார். ஸ்தோத்திரம். அதனாலதான் சாலமோன் இங்கு அழகாக பதிவு பண்றார். கமாண்ட்மெண்ட் அண்ட் லா இவைகள் நம்மை ஆண்டவருடைய வெளிச்சத்துல நடத்துவதற்காக என்பதை தெளிவுபடுத்துகிறார். வேத வசனங்கள் தெளிவாய் சொல்லுகிறது. கட்டளை விளக்காக இருக்கிறது. வேதம் நமக்கு வெளிச்சமாய் இருக்கிறது. போதகம் நமக்கு சிக்ஷை செய்து ஜீவ வழியில நடத்துகக்கூடியதாக இருக்கிறது என்று பார்க்கிறோம். இன்றைக்கு விளக்காக போதகம் பண்ணுகிறவர்களும் போதகமும் இருக்கணும்ன்றது தான் ஆண்டவருடைய எதிர்பார்ப்பு. விளக்காக இருக்கணும். ஆண்டவருடைய கட்டளைகள் விளக்கு போன்றது. அது உன்னை அபிஷேகித்து உன்னை சீர்படுத்தி உன் கால் இடராதபடிக்கு நடத்தக்கூடிய, உன்னிடத்திலிருந்து விலகி போன, ஆண்டவரை விட்டு விலகி போனவர்களை நல்வழிப்படுத்துவதற்கு, வழி தவறி போகிறவர்களுக்கு வழி காட்டுகிறது விளக்கு. அந்த விளக்கு வெளிச்சத்துல நீங்கள் இழந்து போன தாளந்துகள், திறமைகள், வரங்களை மறுபடியும் பார்க்கணும், தேடணும், பெற்றுக்கொள்ளணும்.
ஆண்டவர் ஒரு நாளும் ஒருவரையும் பெருமையா அலட்சியமா பார்க்கிறவர் அல்ல. ஒவ்வொருவருக்குள்ள தாழ்ந்துகளை வைத்திருக்கிறார், திறமைகளை வைத்திருக்கிறார். இந்த உலகத்தை சார்ந்த காரியங்களுக்கு ஈடுபட்டு அடிமைகளாகி உன் தாளந்துகளை விட்டுருக்கலாம், உன் திறமைகளை விட்டிருக்கலாம், உன்னை அழைப்பை மறந்துருக்கலாம். கட்டளை என்னும் விளக்கை ஏற்றி அது கண்டுபிடிங்க. 10 வெள்ளிக்காசுல ஒரு வெள்ளிக்காசு காணாத போச்சு. அந்த ஸ்திரீயானவள் விளக்கை ஏற்றி தன் வீட்டில முழுமையாய் ஜாக்கிரதையாய் தேடினாள் என்று பார். கட்டளை விளக்காக ஏன் நமக்கு கொடுத்தார் என்று அனுதினமும் ஜாக்கிரதை ஆண்டவரை தேடணும். நாம விட்டு போன, நாம் இழந்து போன காரியங்களை தேடி கண்டுபிடிக்கணும். இந்த நாள் உங்களுக்கு ஆண்டவர் கட்டளைகளை கொடுத்ததற்கு, கட்டளை என்னும் விளக்கு உங்களை இன்னும் பரிசுத்தமாக்குவதற்கு, இன்னும் ஆண்டவரை தேடி நெருங்கி வருவதற்காக தான். வேதம் உங்களுக்கு வெளிச்சமாய் இருக்கிறது. சோர்ந்து போகாதீங்க. ஆண்டவருடைய வார்த்தைகள் உங்களுக்கு வெளிச்சம். உன் கால் இடராது, நீங்க வழி தவறி போக மாட்டீங்க. வேதத்தின்படி நடக்கிறவர்களா மாறும். வேதத்தின் வெளிச்சத்துல நடக்கணும். உங்களுக்குள்ள இருக்க தாழ்ந்துகள், திறமைகளை இந்த மக்கள் பார்க்கும்படி அவைகளை வெளிக்கொண்டு வரணும். அதனாலதான் இயேசு மத்தேயு எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்துல, உங்கள் வெளிச்சம் மற்ற முன்பாக பிரகாசிக்கும். இந்த வேதம் உங்களுக்குள்ள வெளிச்சத்தை வைத்து அந்த வெளிச்சம் மற்றவர்களுக்கு முன்பாக பிரகாசிக்கணும். அன்பை வெளிப்படுத்தணும். ஆவின் கனி. கலாத்தியர்கள் நிருபம் 6ஆம் அதிகாரம் 22, 23 வசனங்களை பவுல் அடிகளார் கலாத்திய சபைக்கு சொன்ன வார்த்தைகள், அந்த ஆவின் கனி உங்களிலே வெளிப்படணும். அது வேதம் உங்களுக்கு வெளிச்சமாக, நீங்க வேதத்தின் வெளிச்சத்துல இருப்பீர்கள் சொன்னால் நீங்கள் உங்கள் வெளிச்சம் மற்றும் முன்பாக பிரகாசிக்கும். கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் 22, 23 வசனங்கள்ல சொல்லப்பட்டது போல அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சை அடக்கம், இவைகள் மற்ற முன்பாக வெளிப்படும். வேதத்தில் இருக்கிறவர்கள், வேதத்தின் வெளிச்சத்தில் இருக்கிறவர்கள் நீங்கள் அப்படி இருக்கும். போதக சிக்ஷை ஜீவ வழியில் உங்களை நடத்தும் என்று சொல்லப்பட்டது. ஆண்டவர் இந்த போதக சிக்ஷை என்பது வழி தவறி போகாமல் ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருப்பதற்காக சின்ன சின்ன காரியங்கள். ஏனென்றால் நீங்க ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவர். யோவான் எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தின்படி நாம் எல்லாம் அவருடைய பிள்ளை.
அவரை பின்பற்றுகிறதுனால, அவரை நிலைத்திருப்பதால் நாம் அவருடைய சீஷர்களாக இருக்கிறோம். அவருடைய சிநேகிதராக நம்மை பார்க்கிறார். ஆபிரகாம் என்னுடைய சிநேகிதர், நான் எதையும் மறைக்கிறதில்லை என்று. நாம் எல்லாம் அவருடைய பிள்ளைகள், அவருடைய நண்பர்கள். அவர் இன்றைக்கும் நம்மை சிக்ஷித்து அவருக்கு நேராக நடத்துகிறார். அவரிலே நாம் இருக்கணும்ன்றது தான் அவருடைய எதிர்பார்ப்பு. இந்த போதக சிக்ஷை பெருசா இருக்காது, பெரிதா இருக்காது, உன்னை அழிப்பதற்காக அல்ல. அழகா இயேசு இப்படி சொன்னார். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 11ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்துல 30ஆம் வசனத்துல இப்படி சொன்னார். நான் சாந்தமும் மனத்தாழ்மையா இருக்கிறேன், என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். என் நுகம் மெதுவாயும் என் சுமை லகுவாயும் இருக்கும் என்று எழுதினார். என் அன்பு சகோதரன் சகோதரி, இந்த போதக சிக்ஷை ஆண்டவரை நெருங்கி வருவதற்கு, ஆண்டு வார்த்தையின்படி நடப்பதற்கு, ஆண்டவரை நிலைத்திருப்பதற்காக சின்ன சின்ன காரியங்களை அவர் நம்மிலிருந்து எடுத்து போட்டு நம்மை புதுப்பிக்கிறவராக, சுத்திகரிக்கிறவராக, நமக்கு வாழ்வளிக்கின்றவராக, ஆண்டவருக்கு பிரியமான காரியங்களை செய்வதற்காக நம்மை அழைத்திருக்கிறார். இதுதான் போதகர் சிக்ஷை. யோவான் எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் முதல் வசனங்களை வாசித்து அழக போடுறார். அதுல யோவான் எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம், என்னில் கனி கொடாது இருக்கிற கொடி எதுவோ அதை அவர் அறுத்து போடுகிறார். கனி கொடுக்கிற கொடி எதுவோ அது அதிக கனி கொடுக்கும்படி அதை சுத்தம் பண்ணுகிறார் என்று பார்க்க. இந்த போதக சிக்ஷை ஆண்டவருக்காக அதிக கனி கொடுப்பதற்காக, இன்னும் ஆண்டவரை நெருங்கி வருவதற்காக, ஆண்டவருடைய தாளந்துகளையும் திறமைகளையும் வரங்களினால நாம் அலங்கரிக்கப்பட்ட ஆண்டவரை மையப்படுத்தும் ஆத்தும ஆதாயம் செய்வதற்காக இதை தொடர்ந்து செய்யணும். போதக சிக்ஷை கஷ்டமா தான் இருக்கும். சின்ன பிள்ளைகளிலிருந்து நாம் ஆண்டவருடைய கட்டளைகளையும் வேதத்தையும் போதக சிக்ஷையிலும் வளர்வது கஷ்டம்தான். இந்த உலகத்தை வெறுக்கணும், இந்த உலகத்துக்கு இருந்து பிரித்தெடுக்கப்பட்டவர்களா இருக்கணும். ஆண்டவருடைய ஒளியில சிவ வழியில நாம் நடத்தப்பட வேண்டும். அது ஆதியிலேயே ஆண்டவர் கட்டளையாக இஸ்ரவேல் மக்களுக்கு கொடுத்ததாக உபாகமத்தின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரத்துல தெளிவா சொல்லப்பட்டிருக்குது. உபாகமம் 6ஆம் அதிகாரம் 6-7 வசனங்கள் தெளிவா சொல்லுது. இன்று நான் உனக்கு கட்டளையிடுகிற இந்த வார்த்தைகளை உன் இருதயத்தில இருக்க கடவுது, நீ அவைகள் உன் பிள்ளைகளுக்கு கருத்தாய் போதித்து, நீ உன் வீட்டில் உட்கார்ந்திருக்கும் போதும் வழியில் நடக்கிற போதும் படுத்துக் கொள்கிற போதும் எழுந்திருக்கிற போதும் அவைகளை குறித்து பேசு. எவ்வளவு நல்ல ஒரு வார்த்தைகளை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். காலை தியான போல என்னோடு இணைந்து ஆண்டவருடைய சமூகத்துல காத்திருக்கிற அன்பு சகோதரன் சகோதரி, ஆண்டவர் இன்று அவர் கட்டளை விளக்காக நமக்கு கொடுத்திருக்கிறார். அதுவே நமக்கு வெளிச்சமாயிருக்கிறது. போதகர் சிக்ஷை நம்மை ஜீவ வழியில் நடத்தும். சோர்ந்து போகாது. ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிறதான அன்பின் தகப்பனே, இந்த காலை தியான வேளையில நீர் கொடுத்த உம்முடைய வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். வார்த்தை கேட்ட உம்முடைய பிள்ளைகளுக்கு இன்னும் வேத வசனங்களை ஆராய்ந்து பார்க்கவும், விசுவாசத்துல வளரவும், ஆண்டவர் இன்னும் உம்மை நெருங்கி ஜீவிக்கிறதான அனுபவங்களை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். பிறந்த நாள், திருமண நாளை கண்டு உமக்கு நன்றி செலுத்துகிற பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம். கர்த்தர் ஆசீர்வதிங்க. துவங்குற இந்த புதிய ஆண்டு ஆசீர்வாதத்தின் ஆண்டா இருக்கட்டும், மகிழ்ச்சியின் ஆண்டா இருக்கட்டும். இந்த ஆண்டுல அவருடைய தேவைகள் எதிர்பார்ப்புல சந்தியும் சுவாமி. ஒரு நாள் உம்முடைய பிள்ளைகள் குறைவிட்டு போகாதபடி ஆண்டவர் நிறைவா நீர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி சொல்லி பலவிதமான நெருக்கத்தின் மத்தியில் இருக்க பிள்ளைகளை விடுவிய ஆண்டவரை. வியாதியின் படுக்கையிலிருந்து உம்முடைய பிள்ளைகளை எடுத்து மாற்றி போடுங்க. வியாதியின் படுக்கையிலிருந்து உம்முடைய பிள்ளைகளை எழுப்புவீராக. செயலிருக்க அவயங்கள் செயல்படும்படியா இயேசுவின் நாமத்தினால கட்டளை. எல்லா விதமான பலவீனத்தின் கட்டுகளில் உம்முடைய பிள்ளைகளை விடுவிக்கிற இயேசுவின் நாமத்தினால் நல்ல சுகன் பலன் ஆரோக்கியத்தை சரீரத்துல வைங்க சுவாமி. விசுவாசத்துல வளரட்டும், நம்பிக்கையில வளரட்டும். இந்த நாள் ஆசீர்வாதத்தினாலா மாற்று இயேசுவின் நாமத்தினால் செவி நல்ல பிதா, ஆமென். ஆமென். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபை, பிதாவாகிய தேவனுடைய அன்பு, பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் வழிநடத்தும் நம்மோடு கூட இன்றும் என்றும் சதா நாட்களிலும் இருப்பதாக.
ஆமென்.
ஆமென். God bless you.
கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, இந்த நாளிலும் நாம் ஆண்டவரின் வார்த்தையை கேட்டோம், அவர் வசனத்தை தியானித்தோம். கேட்ட வசனங்கள், தியானித்த வார்த்தைகள், பாடின பாடல்கள் நம் வாழ்வில் இன்று ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். மேலும் உங்கள் ஜெப விண்ணப்பங்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். இந்த டிஸ்பிளேவில் தெரியும் அழைபேசியில் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்காக சிஎஸ்ஐ பெத்தேல் திருச்சபையின் தலைமை போதகர் ஜெபிக்க காத்து கொண்டிருக்கிறார். மேலும் நீங்கள் தினமன்னாவை யூடியூப் சேனல் மூலியமாக தினமும் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இதை நாங்கள் Facebook கிலும் நேரடியாக பதிவு செய்கிறோம். உங்களுக்கு Facebook கில் பார்க்க வேண்டும் என்றால் லிங்க் அதற்காக டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. நீங்கள் நேரடியாக பார்த்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். மறவாமல் எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், மற்றவர்களுக்கு தெரியப்படுத்துங்கள். God bless you all.